ஹாய் ஹலோ, நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இஎம்ஐ பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் already gold savings, money savings video கொடுத்துருக்கோம் நிறையா. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இஎம்ஐ வந்து நமக்கு தெரியும், இஎம்ஐ இல்லாத இடமே பார்த்திங்க அப்படின்னா எங்கேயுமே கிடையாது. ஒரு சின்ன வாஷிங் மிஷினாலேருந்து ஆரம்பித்து ஒரு கார் ஆகட்டும், பைக் ஆகட்டும், ஒரு வீடாகட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து இஎம்ஐயில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்மளோட லைஃப்பில் வந்து பாதி பேர் பார்த்தோன்னா இப்போ மந்த்லி வந்து ஒரு ஐம்பதாயிரரூபா சம்பளம் வாங்குகிற ரேஞ்சில் இருந்தால் கூட கிட்டத்தட்ட இஎம்ஐ வந்து பார்த்திங்கன்னா முப்பது முப்பத்தஞ்சு அந்த ரேஞ்சில் போயிடுது. ஸோ இந்த இஎம்ஐ வந்து எந்த அளவுக்கு நமக்கு வந்து பாதிப்பை உண்டாக்குது, இந்த இஎம்ஐலேருந்து நம்ம வெளியே வர்றதுக்கான ஐடியாஸ்லாம் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இஎம்ஐயோட ஃபுல் விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எவ்ரி மந்த் இன்ஸ்டால்மெண்ட், அதுதான் இதோட வந்து கான்செப்டே. இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து என்ன செக் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ சிபில் செக் பண்ணுறாங்க. நார்மலாகவே செக் பண்ணுறாங்க. சிபில் பார்த்தோன்னா எழுநூற்றி இருபதுல இருந்து கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பது வரை இருந்துச்சுன்னா நமக்கு வந்து எவ்வளவும் கடன் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து அவங்களே முடிவு பண்ணி முடிவு எடுத்துடுறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் எழுநூற்றி எழுநூறுக்கு கீழேலாம் நமக்கு இருந்துட்டுன்னு வைங்க, இந்த உலகத்தில் நமக்கு வாழ தகுதியே இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம கடன் கேட்டால் அப்படிங்கிற நிலைமைக்கு நம்மளை கொண்டு போயிடுவாங்க. சிபில் மட்டும் நமக்கு இவ்வளோ ரேஞ்ச் இருந்துச்சுன்னா வலியக்குடி பஜாஜாக இருக்கட்டும், நிறையா இப்போ பார்த்தீங்கன்னா பிராண்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சும்மா நாலு லோன் தரோம், கடன் வாங்கிக்கிறங்க, கிரெடிட் கார்டு தரோம் அப்படின்ற மாதிரி நம்மளை அவங்க டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லேட் பேமெண்ட், இப்போ ஒரு பொருள் நம்ம வாங்குகிறோம், இப்போ ஒரு ஃப்ரிட்ஜாக கூட இருக்கட்டுமே, ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குகிறோம், இல்லை வந்து ஒரு குழுவில் நம்ம கடன் வாங்கியிருந்தோம் அப்படின்னா குழு கடன்லாம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கே கட்டிடணும். அன்னைக்கே கட்டலை, இல்லை கொஞ்சம் லேட் பேமெண்ட் ஆகிட்டு, இல்லை அந்த த்ரீ டேஸ் டைம் கொடுக்காங்க, அந்த த்ரீ டேஸ்க்குள்ளே நம்ம முடிக்கலை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சிபில் கம்மியாயிரும், அதோட சோலி முடிஞ்சிச்சு அப்படின்ற ரேஞ்சுக்கு ஆகிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா குழுவில் வந்து சில எனக்கு தெரிஞ்சு எல்என்டியில் கொடுக்காங்க, மற்றதில் கொடுக்காங்களா என்னங்கிறது எனக்கு தெரியலை. மற்றபடி வேறு எங் நிறையா இடத்துல வந்து த்ரீ டேஸ் லேட் பேமெண்ட்டுக்கு வந்து டைம் கொடுக்காங்க. அதுக்கு மிச்சமாக நம்ம அதை வந்து செட்டில் பண்ணலை அமௌண்ட் அப்படின்னா தான் நமக்கு வந்து சிபில் குறையுது. அது ஒரு பக்கம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஹவுசிங் லோன், ஹவுசிங் லோன்லாம் வந்து நமக்கு சொல்லவே தேவையில்லை. ஹவுசிங் லோன் எடுத்துட்டோன்னா நம்ம தலையெழுத்து அதோட முடிஞ்சிச்சு அப்படின்னு நம்மளே நினச்சிக்கிற வேண்டியதுதான். கிட்ட பார்த்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சத்துக்கு நம்ம ஒரு வீடு வாங்கினோம் அப்படின்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒன்றரை கோடி வந்து நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். மூணு மடங்கு வந்து நம்ம திருப்பி தான் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுவும் வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வருஷம் போடுங்க, அஞ்சு வருஷம் போடுங்க, பத்து வருஷம் போடுங்க அப்படின்லாம் போட மாட்டாங்க. பதினஞ்சு வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம் அவ்வளோதான் போடுவாங்க. ஏன்னா நீ கடனை கட்டு, எங்கள்கிட்ட நீ கடன்காரனாக இரு, நீ கடனை கட்டி உன்னால் வந்து கடன் கட் நாங்கள் காசு கொடுப்போம், நீ வீடு வாங்குவ, உன்னைகிட்டேருந்து நாங்கள் எவ்வளோ வாங்க முடியுமோ வாங்கிக்கிறோம். திருப்பி உன்னால் கட்ட முடியாத பட்சத்தில் உன் பொருட்களை நாங்கள் வெளியே ரோட்டில் எடுத்து வச்சுட்டு வீடு அப்பிக்கிறோம். நல்லா இருக்குல்ல இது? இப்படி தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கு. ஹவுசிங் லோன் ஹவுசிங் லோனை பொறுத்தளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் பார்த்தோன்னா நார்மலாக வாடகை வீடெலாம் எவ்வளோக்கு இருக்குது. இப்போ நம்ம வீட்டில் உள்ளவங்களாக இருக்கட்டும், இல்லை நம்மளே என்ன நினப்போம், ஹவுசிங் லோன் எவ்வளோ நாளைக்கு வந்து வாடகை வீட்டிலையே இருக்க முடியும்? வாடகை கொடுக்குற காசை வந்து நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா லோனாக எடுத்துகிட்டு நம்ம சொந்த வீட்டில் இருந்துக்கிட்டு லோனை கட்டிடலாமே அப்படின்னு நம்ம அசால்ட்டாக பேசுவோம். அப்போ தான் ரொம்ப அறிவாளியாக நம்ம யோசிப்போம். பார்த்தோம் அப்படின்னா அங்கே அப்படியே இருக்காது கான்செப்ட்டு. ஏன்னா நம்ம வந்து ஒரு பத்து வருஷம் போட்டால் தானே சரி, பத்து வருஷத்துக்குள்ளே நம்ம கஷ்டப்பட்டு கெட்ட முடிஞ்சாலும் கெட்டிட்டு நம்ம வந்து வீட்டை கைப்பற்றலாம் அப்படிலாம் இல்லை. ஒன்னாக்கு நாற்பது வருஷம் போடுவோம், முப்பது வருஷம் போடுவோம், இருபது வருஷம் போடுவோம். நீ அது வரைக்கும் எங்கள்கிட்ட கடன் கட்டு. ஹவுசிங் லோனை பொறுத்தளவு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் அஞ்சு வருஷத்துக்கு வந்து அது வந்து வட்டியிலேயே தான் கழியும். இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றது எனக்கு தெரியலை. ஹவுசிங் லோன் நார்மலாக எப்போவுமே அஞ்சு வருஷம் ஸ்டார்டிங் அந்த அஞ்சு வருஷத்துக்கான அமௌண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வட்டியிலேயே தான் கழியும். அடுத்து நம்ம கட்டுற அமௌண்ட் தான் பார்த்திங்கன்னா முதல்ல அடப்பணும். அப்போ நம்ம கிட்டத்தட்ட பார்த்தோன்னா அஞ்சு வருஷம் நம்ம வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி நம்ம வட்டியை கட்டி அதுக்கப்புறம் தான் நம்ம வீடே வந்து ஓகேவாகுது. இதுக்கடையில் நமக்கு சுகம் இல்லாமல் போயிடலாம், இல்லை வந்து வேலை போயிடலாம். கொரோனா காலத்துலலாம் பார்த்திங்கன்னா என்ன ஆச்சு அப்படின்றது நமக்கு தெரியும். அப்போல்லாம் கொரோனா காலத்தில் பார்த்திங்க அப்படின்னா வட்டி வாங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது வந்து போடாதீங்க அப்படின்னு. நான் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கூட்டி எடுத்திருந்தேன். அப்போ வந்து அந்த கொரோனா பீரியடில் கரெக்டாக கொரோனா பீரியடுக்கு ஒன் மந்த்துக்கு முன்னாடி எடுத்திருந்தோம். அப்போ அந்த கரெக்டாக கட்டிக்கிருந்தோம். ஒன் மந்த் கட்டலை. ஒன் மந்த்து கட்டலை அப்படின்றதுக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த ஒரு மாதத்துக்கு ஐயாயிரரூவா நான் கட்டணும். ஐயாயிரரூவாய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டில் நீங்கள் பிந்தி கட்டிட்டியே, பேங்கில் போடுற காசை நீங்கள் வந்து கையில் கொடுத்துட்டியே அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏழாயிரரூவா ஏழாயிரரூவாயை வட்டியும் போட்டுட்டு நான் என்ஓசி வாங்கலை கடைசியில் அந்த எல்லாத்தையும் கட்டி முடிச்சுட்டு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா டெய்லியும் வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் நோட்டீஸ் வருது, பதினையாயிரரூவா நீங்கள் கட்டணும், ஒரு இருபத்தையாயிரரூவா கட்டணும் அப்படின்னு டெய்லி நோட்டீஸ் வருது. வருஷம் மூணு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கு இந்த நோட்டீஸ். நாங்களும் ஒன்றும் அதை அப்படியே அப்டேட் பண்ணாமல் அப்படியே இருக்கோம். சரி பார்ப்போம் என்ன தான் நடக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ பார்த்தோன்னா இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. ஹவுசிங் லோனில் இதுக்கடையில் பார்த்தோன்னா இப்போ வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபாய்க்கு வீடு இருக்குது, நாலாயிரம் ரூபாய்க்கு வீடு இருக்குது, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வீடு இருக்குது. நம்ம வசதிக்கு தகுந்தாப்புல நமக்கு எவ்வளோ வீ தக்கன வீடு இருக்கோ அதில் வந்து கம்மியான வாடகை கொடுத்து நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டு சேர்த்து வச்சு கட்டிட்டு போக வேண்டியதானே. இப்போ அஞ்சு வருஷம் இங்கே வட்டிக்கு தானே கழிப்படுது. இந்த அஞ்சு வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா சேர்த்து வச்சு கட்டிட்டு போவேன். இது ஏன் போட்டுக்கிட்டு நமக்கு சேர்க்க முடியலப்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட ஏதாச்சும் ஒரு அஞ்சு வருஷத்தை போ இல்லை பத்து வருஷமோ எஸ்பிஐயில் வந்து அமௌண்ட்டை வந்து நீங்கள் போட்டு வைக்கலாமே. அது நமக்கு அமௌண்ட்டு ஜாஸ்தியாக வரும்போது அதில் நம்ம வாங்கிக்கலாமே. ஐம்பது லட்சம் வாங்கிட்டு நம்ம நாற்பது வருஷம் முப்பது வருஷத்துக்கு ஒன்றரை கோடி ரூபா நம்ம கட்டுறது எங்கே இருக்குது? ஒரு பத்து வருஷம் நம்ம சேர்த்து வச்சு நம்ம வந்து வாங்குறது எங்கே இருக்குது? இல்லை எனக்கு லோ கண்டிப்பாக வா வீடு வேணும் அப்படின்னு நினச்சிட்டா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி காசு நம்ம வந்து நம்ம காசை போட்டுட்டு கொஞ்சம் அமௌண்ட்டு மட்டும் வந்து லோன் எடுத்தால் ஓகே. சும்மா போட்டுக்கிட்டு எந்த இதுவுமே இல்லாமல் வெறும் டவுன் பேமெண்ட் மட்டும் கொடுத்துட்டு லோன் எடுத்தோம் அப்படின்னா அதோட நம்ம சோலி முடிஞ்சிச்சு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கார் லோனு கார் லோன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நமக்கு வந்து கார் எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா இப்போ ஓலா இருக்குது, நிறையா இருக்குது, வாடகை காரு, லொட்டு லொசுக்கு எல்லாமே இருக்குது. நம்ம என்ன பண்ணுவோம், என் சொந்தக்காரன் கார் வச்சுருக்கான், அவன் கார் வச்சுருக்கான், இவன் கார் வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கௌரவத்துக்கு கார் வாங்குறது. கார் வாங்கி இப்போ ஒரு இடத்துல நம்ம கார் போய் இடிச்சிட்டு அப்படின்னா அதுக்கு பஞ்சர் ஆகிட்டுனா டயர் மாற்றணும், கார் போய் இடிச்சிட்டுனா அதுக்கு செலவழிக்கணும். இப்போ ஒரு இடத்துக்கு பார்க் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து அமௌண்ட் பே பண்ணணும். இதுக்கடையில் நம்ம பாட்டுக்குள்ளே அதை பராமரிக்கணும். எவ்வளோ பிரச்சனை இருக்குது. சொந்த கார் வச்சுருக்கிறவன்ட்ட கேட்டால் தான் நமக்கு வந்து வாடகை காரோட அருமை தெரியும். சரியா? இப்போ பேங்க்லாம் எப்படி ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணக்காரனாக வாழ முடியும் நம்மளால், ஆனால் பணக்காரனாக நடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ இந்த பேங்க்காரவங்க இந்த லோன்காரங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளை பணக்காரனாக நடிக்க வைக்கிறாங்க. நம்மளுக்கு அது புரியாமல் நாங்கள் கார் வச்சுருக்கோம், வீடு வச்சுருக்கோம், கௌரவத்துக்காக நம்மளும் வாங்கிக்கிட்டு நம்ம உழைப்பை வந்து பார்த்திங்க அப்படின்னா நட்டப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ கார் கண்டிப்பாக எனக்கு தேவைப்பா, எனக்கு சொந்த கார் வேணும், எனக்கு ஓட்ட தெரியும்ப்பா, எனக்கு சொந்த கார் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டா இப்போ கார்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கம்மியான அமௌண்ட்டுக்கே வந்து நிறைய நல்ல கார்ஸ் வந்துட்டு இப்போ ஒரு கார்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பத்து லட்சம் நமக்கு காரு எடுக்கிறோம், சொந்த கார் எடுக்கிறோம் அப்படின்னா பத்து லட்சத்தில் ஏழு லட்சம் உன் சொந்த காசை போடு, மீதி மூணு லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா டியூ போட்டோன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மாதம் டியூ கட்டினோன்னா முடிஞ்சிட்டு போகுது. அது ஓகே. சும்மாவே போட்டுக்கிட்டு கார் லோன் எடுப்போம். இப்போ கார் லோன் எடுத்துட்டு டவுன் பேமெண்ட் மட்டும் கட்டி எடுத்திருக்கோம் அப்படின்னா ஒன் இயர் கரெக்டாக நம்ம கட்டியிருப்போம். அடுத்து என்ன சொல்லுவான், டாப்அப் போடுங்க அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா நம்ம தான் இங்கே கரெக்டாக கட்டியிருக்கோமே ஒன் இயரு, இதோட நம்மளை மேற்கொண்டு கடன்காரன் ஆக்குறதுக்கு சரி இவன்கிட்ட கொடுத்தா இவன் கொடுத்துருவான் அப்படின்னு தெரியும். அப்போ டாப்அப் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது. நம்ம என்ன செய்வோம், சரி கொஞ்சம் குறைஞ்சிருக்குல, நமக்கு அர்ஜென்ட்டு தேவை இருக்குது, நம்ம டாப்அப் பண்ணி வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாங்குறது. இப்படியே இவங்கள்ட்ட நம்மளை கடன்காரனாகவே வச்சுக்கிறது. உன்னால் முக்கால்வாசி காசை போட முடியலை அப்படின்னா அம்ப பாதிக்கு பாதி போடு, ஒரு ஐம்பது சதவீதம் போடு, ஐம்பது சதவீதத்தை வாங்கிட்டு கம்மியான மாதம் போட்டு நீ டியூவை கட்டி முடிச்சுட்டு கண்டிப்பாக எல்லாத்தையும் வாங்கிடு. முக்கியமாக பார்த்தோன்னா என்ஓசி என்ஓசி கண்டிப்பாக வாங்கணும். அதை விட்டுட்டு இந்த ஜீரோ டவுன் பேமெண்ட்ல எல்லாம் அந்த கார் எடுக்கிறது, லொட்டு எடுக்கிறது, லொஸ்க்கு எடுக்கிறதுல அதெல்லாம் தேவை கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு எடுக்கும், வாஷிங் மிஷின் எடுக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு கூட வந்து நம்ம கூலிங்காக நமக்கு தேவையான பொருளை வைப்போம். வாஷிங் மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா துணியே துவைக்க முடியாது, கண்டிப்பாக அது நிறையா பேரோட தேவை இருக்குது. அப்போ இப்போது நம்ம வந்து முழு காசு, இப்போ ஒரு வாஷிங் மிஷின் இருபது ரூபா வருது அப்படின்னா இருபது ரூபாயை நம்ம கொண்டுக்கிட்டு ஒரு கடைக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு இருபதாயிரரூவா அதே வாஷிங் மிஷின் சொல்கிறான், ஒரு பதினெட்டு ரூபா சொல்கிறான் அப்படின்னா, ஏ கையில் காசுப்பா குறை, ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாயை குறைங்க, ரெண்டு ரூபாயை குறைங்க அப்படின்னு சொல்லி நம்ம பேசி நம்ம என்ன பண்ணலாம், அந்த பதினெட்டாயிரரூவா வாஷிங் மிஷினை பதினாறாயிரரூவாய்க்கு நம்ம வாங்கிட்டு வரலாம். அதை விட்டுட்டு நம்ம பாட்டுக்குள்ளே போய் இஎம்ஐயில் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் வாங்கினோம் அப்படின்னா அவன்கிட்ட நம்ம குறைக்க முடியுமா? பதினெட்டாயிரம் ரூபாயை வாஷிங் மிஷினை இருபதாயிரரூவா போட்டு வச்சுருப்பான். இது கடையில் என்ன பண்ணுவான், நம்ம அக்கௌண்ட்டில் காசை போட்டு நாங்கள் பிடிக்கிறோம்னு சொல்லுவான். நம்ம சரி நேரடியாக போய் கட்டுவோம்னு கட்டிட்டு வந்துட்டோம்னா அதுக்கு ஒரு அமௌண்ட்டை போட்டு லாஸ்ட்டில் லேட் பேமெண்ட்டு, அந்த பேமெண்ட்டு, இந்த பேமெண்ட்டு, கையில் கொடுக்கல அக்கௌண்ட்டில் போடுன்னு அதுக்கு அவன் ஒரு கதையை சொல்லி அதுக்கு ஒரு அமௌண்ட்டை நம்மள்ட்டேருந்து வாங்குவான். இது தேவையா? இதனால் வந்து நிறையா பேர் பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம மன நிம்மதி சுத்தமாகவே நமக்கு போயிடுது. அதே பார்த்தீங்க அப்படின்னா கிரெடிட் கார்டு, கிரெடிட் கார்டு வந்து நம்ம பெருமைக்கு வாங்கிடுவோம். கிரெடிட் கார்டு வாங்கிட்டு என்ன பண்ணுவோம், நிறையா பேருக்கு வந்து தெரியும் கிரெடிட் கார்டு வந்து இப்போ வந்து முப்பத்து நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் நமக்கு டைம் கொடுப்பான். அதுக்குள்ளே நம்ம அந்த அமௌண்ட்டை போட்டுட்டோன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை அதுக்கு வந்து லேட் ஆக்கிட்டோம் அப்படின்னா அதோட முடிஞ்சிச்சு சோலி. அவன் என்ன பண்ணுவான், நம்ம யூஸே பண்ணாமல் இருந்தால் கூட அதுக்கு அமௌண்ட் நம்ம பே பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு கிரெடிட் கார்டை பொறுத்தளவு நம்மளை வந்து நிறையா பேருக்கான புரிதல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றத நான் நினைப்பேன். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ நான் கூட என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதாயிரரூவா பொருளை வந்து கிரெடிட் கார்டில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். நான்னா நான் இல்லை, என் தம்பி வந்து வாங்கியிருந்தான். அறுபதாயிரரூவா பொருளுக்கு எவ்வளோ வந்து வாங்கியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரரூவா வந்திருந்தான் வா கொடுத்துருந்தாப்புல. பத்தாயிரரூவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து தள்ளுபடி பண்ணி வாங்கியிருந்தாங்க. இவன் என்ன சொன்னான் அப்படின்னு என்ன சொன்னான்னா என்கிட்ட கிரெடிட் கார்டு இருக்கிறனால இந்த பொருள் இப்போ நீ வாங்கினா அறுபதாயிரரூவா கட்டி எடுக்கணும்ல, நான் வாங்கினா பார்த்தியா இவ்வளோ தான் கட்டணும் அப்படின்ற மாதிரி அறுபதாயிரரூவா பொருளை ஐம்பதாயிரரூவாய்க்கு அவன் வாங்கிட்டு வந்துட்டான். கடைசியில் பார்த்தா அந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு என்ன பண்ணுறான், இவருக்கு மாதம் மாதம் ஐயாயிரரூவா டியூ போட்டு கூட நீங்கள் கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ இவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த காசையும் அப்போ நம்ம போட வேண்டாம், வெறும் ஐயாயிரரூவா ஐயாயிரரூவா கட்டினா போதும்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவர் பாட்டுக்குள்ளே வாங்கிட்டு வந்துட்டார். கடைசியில் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு வட்டி, அதுக்கு த்ரீ பர்சன்ட் வட்டி போட்டு அதுக்கு சுற்றி கித்தி மறுபடியும் அதுக்குன்னு கிரெடிட் கார்டில் தான் இவங்களுக்கு ஒரு லட்சம் வந்து லிமிட்டட் இருக்கிறனால கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவர் என்ன நினச்சிட்டாரு, சரி அப்போ நம்ம வந்து மொத்தமாக கட்டலாம்னு நினச்சோம், இது வந்து நமக்கு இஎம்ஐயில் போட்டான் மாதம் ஐயாயிரரூவா தானே அப்படின்னு அந்த ஐயாயிரரூவா டியூ கட்டிக்கிட்டு இருக்கான். மறுபடியும் பார்த்தீங்கன்னா இன்னும் நமக்கு ஐம்பதாயிரரூவா இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு மறுபடியும் ஒரு முப்பதாயிரரூவாய்க்கு ஒரு செல்லு.
அப்போ அந்த முப்பதாயிரம் ரூபாய்க்கு மறுபடியும் என்ன பண்ணுறான், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா டியூ போட சொல்கிறான். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா இவர் கட்டணும். என்னப்பா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொஞ்சம் கொஞ்சமாக நான் கட்டிடுவேன்னு நினச்சாலும் நீ உனக்கு நீ வாங்க வாங்க கொடுக்க கொடுக்காம வந்து என்ன செய்கிறான், உனக்கு கடன்காரனாக தான் ஆக்கி உனக்கு ஆசையை தூண்டிக்கிட்டு இருக்கான். அது கூட நம்மள நிறையா பேருக்கு புடி புரியலை. அதையும் நம்ம நிறையா தப்பு பண்ணுறோம். கிரெடிட் கார்டை பொறுத்தளவு எனக்கு தெரிஞ்சு இப்போது ஒரு மீன் வெட்டுறவன் கையில் வந்து ஒரு கத்தி இருக்குன்னா அந்த மீனை வந்து நமக்கு வெட்டி கொடுக்கும். இதே வந்து பார்த்திங்கன்னா இப்போ குழந்த கையில் இருக்கும்போது அந்த குழந்த என்ன பண்ணும், அங்கிட்டு இங்கிட்டு வைக்கும், நம்மளை கீச்சிரும், இல்லை அதே அதை தன்னை வந்து கையில் வந்து கீறிடும், ஏதாச்சும் கண்ணில் பட்டுரும், காலில் பட்டுரும், கையில் பட்டுரும். இதே வந்து அந்த கத்தி டாக்டர் கையில் இருக்கும்போது அது வந்து ஒரு உயிரை காப்பாற்றும். ஸோ எனக்கு தெரிஞ்சு கிரெடிட் கார்டு அப்படிங்கிறது ஒரு வரப்பிரசாதம் தான். பட் அது இருக்கிற ஆளை பொறுத்து சரியாக யூஸ் பண்ணுறதும் இருக்கிற யார்கிட்ட இருக்குது, அது யூஸ் பண்ணுற ஆள் எப்படி அப்படிங்கிறத பொறுத்து மட்டுமே தான் இது வந்து அமையுது. ஸோ அது வந்து நமக்கு வேணுமா வேண்டாமா அப்படின்றது நம்மளோட முடிவு. தேவையில்லாமல் ஒரு இடத்துல கடனை வாங்கிக்கிட்டு இது எதுக்கு போட்டுக்கிட்டு, எனக்கு தெரிஞ்சு கடன் இல்லாத ஒரு வேளை கஞ்சி குடித்தாலும் எனக்கு ஓகே அப்படின்றத தான் நான் எப்போவுமே நான் நினைப்பேன். இப்போ இவ்வளோ விஷயம் இருக்குது இஎம்ஐ பொறுத்தளவும். முதல்ல நமக்கு எதுவுமே வந்து இஎம்ஐயில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கெட்டிக்கிடலாம், வாங்கி யூஸ் பண்ணுவோம் அப்படின்றத கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்ப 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 அத்தியாவசியமாக இருக்குது. எனக்கு இது நான் என்னால் இதை சரி பண்ண முடியும் அப்படின்னா மட்டும் இந்த இஎம்ஐக்குள்ளே போங்க. ஏன்னா இஎம்ஐ வந்து ஒரு பார்க்கும்போது வந்து அப்படியே ஒரு தேனும் பாலும் வழிகிற ஒரு சொர்க்கமானு இருக்கும். சரி அது தாகத்துக்கு கொஞ்சம் வந்து சாப்பிட்டுக்கிறலாம் அப்படின்னு உள்ளே போயிட்டோம், அதில் மூழ்கி நம்ம செத்து போவோம் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் தான் தெரியும் அது ஒரு விஷக்கிணறு அப்படின்றது. அதனால கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கணுமா வாங்க வேண்டாமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு இஎம்ஐ அப்படிங்கிறது நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான். ஸோ எனக்கு கண்டிப்பாக இஎம்ஐ அப்படிங்கிறது எனக்கு எப்போவுமே வந்து ஒரு ஒத்து வராத ஒரு விஷயந்தான். ஏன்னா அது ஒரு கமிட்மெண்ட்ஸ் மாதிரி நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நைட்டு ஒரு ஐயாயிரரூபா என்னால் கட்ட முடியுது, ஓகே. இதே அடுத்த மாதமும் இதே சூழ்நிலையில் நான் இருப்பேனா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா என்ன வேணாலும் நடக்கலாம். அப்போ எனக்கு அதுக்கு ஒரு வட்டி, அதை நான் கட்டலை அப்படின்னு சொல்லும்போது எனக்கு சிபில் குறையும். இந்த சிபில்ங்கிறத வச்சுக்கிட்டு இவங்க நம்மளை பண்ணுற டார்ச்சர் வந்து ரொம்ப ஓவர். அது வந்து இப்போ எல்லாம் வந்து கடன் வா கொடுக்க வாங்க தகுதியான ஆள் யார் அப்படின்றத யா அந்த சிபில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா முடிவே பண்ணுது அப்படின்ற மாதிரி ஆயிட்டு. ஸோ கண்டிப்பாக மக்களை இந்த வீடியோ யாரெல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களோட இஎம்ஐ அனுபவம் என்ன அப்படின்றத கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டில் நான் ஒரு கமெண்ட் வந்து நான் உங்களுக்கு அதில் வந்து கொடுக்குறேன். அந்த பிரதரோட வந்து நீங்கள் கமெண்ட்ஸை படித்து பாருங்கள், அவங்க இஎம்ஐ வந்து வாங்கிட்டு எவ்வளோ படாத பாடு படுறாங்க அப்படின்றத. கண்டிப்பாக உங்களோட அனுபவத்தை நம்ம வீடியோவில் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க காய்ஸ்.